India vs Afghanistan அவர் சரிப்பட்டு வரமாட்டார். சிஎஸ்கே சீனியரை நீக்கிய பிசிசிஐ. அக்சர் பட்டேல் செய்த தரமான சம்பவம். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியில் ரவீந்திர ஜடேஜா நீக்கப்பட்டு அவரது இடத்தில் அக்சர் பட்டேல் சேர்க்கப்பட்டார். உலகக்கோப்பை தொடரில் அடைந்த தோல்விக்கு பின் இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் ஆஸ்திரேலிய அணியுடன் விளையாடியது. சூரியகுமார் யாதவ் தலைமையில் களமிறங்கிய இந்திய அணிக்கு தொடரை எளிதாக நாலுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியது. இதனிடையே மூன்றாவது போட்டிக்கு பின் தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்திற்காக இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. அப்போது தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியில் அக்சர் பட்டேல் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ரவீந்திர ஜடேஜா சேர்க்கப்பட்டார். அது மட்டுமில்லாமல் அவருக்கு துணை கேப்டன் பதவியும் வழங்கப்பட்டது. ஏற்கனவே உலகக்கோப்பை தொடருக்கு தேர்வாகியும் காயம் காரணமாக அக்சர் பட்டேல் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டது. தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை நெருங்கி வரும்பொழுது அக்சர் பட்டேல் டி டுவெண்டி அணியில் இடத்தை பறிகொடுத்தது சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நாலாவது மற்றும் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டிகளில் அபாரமாக செயல்பட்ட அக்சர் பட்டேல் ஆட்டநாயகன் விருதையும் தட்டிச் சென்றார். அதன்பின் அணி தேர்வை பற்றி கவலை இல்லை என்ற நம்பிக்கையுடன் பேசி பிசிசிஐ மற்றும் தேர்வுக்குழுவினருக்கு பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அனுபவ வீரரான ஜடேஜா நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக அக்சர் பட்டேல் சேர்க்கப்பட்டுள்ளார். அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் மற்றும் ரவி பிஷ்னோய் என்ற நாலு ஸ்பின்னர்களை இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்துள்ளது. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ரவீந்திர ஜடேஜாவை விடவும் அக்சர் பட்டேல் நல்ல பேட்ஸ்மேன் என்று கூறலாம். ஏனென்றால் ஜடேஜாவை விடவும் அக்சர் பட்டேலிடம் அதிக அளவிலான ஷாட்ஸ் மற்றும் பவர் ஹிட்டிங் திறமை உள்ளது. எந்த திசையில் பந்து வந்தாலும் சிக்ஸரை விளாசும் வகையில் பேட்டிங்கில் முன்னேற்றமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.